G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கங்கள். ஆயிரம் சிந்தனை இருந்தாலும் ஆயிரம் குழப்பங்கள் இருந்தாலும் நீங்க எடுத்திருக்கிற வேலையில சிறப்பா கவனம் செலுத்தக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கடகராசிக்காரங்க. செய்யற வரைக்கும் தான் அந்த குழப்பம், அந்த ரெண்டு கட்டாத்தனம் அதெல்லாம். ஆனா வேலை எடுத்துல பரபரப்பா செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் படைச்சவங்க தான் கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்கு இந்த மாசி மாசம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாவே திகழும்னு சொல்லலாம். காரணம், உங்களுடைய சுகாதிபதி, உங்களுடைய லாபாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறது மிகுந்த முக்கியமான காரணமா விளங்கும். உங்களுடைய ஆதாய ஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால, ஒன்பதுல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களே சுத்தி நடக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனியோடைய தாக்கம் வந்து கடந்த சில ஆண்டுகளா போட்டு உங்களை வாட்டிக்கிட்டு இருக்கு. உங்களுடைய தொழிலை நீங்க செய்ய விடாம அல்லது உங்களுடைய உத்தியோகத்தை செய்ய விடாம நிறைய மன உளைச்சலை உருவாக்கி வச்சிருக்கு. ஆனால் குருவோடைய பதினொன்னுல எப்ப குரு வந்ததோ அப்ப இருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் வந்து கொடுத்ததுன்னு சொல்லலாம். இந்த மாதம் குறிப்பா செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகுது. அதாவது உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுறுசுறுப்பு ஏற்படும். அப்போ தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய மேன்மைகள் உருவாகிறதுக்கோ அல்லது கொஞ்சம் பிரச்சனைகள், அதுல உள்ள பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அஷ்டம சனியுடைய தாக்கம் இருக்கிறதுனால நிறைய தேக்க நிலையோ அல்லது நிறைய பிரச்சனைகளையோ நீங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. குருவோட பலம் அப்பப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை பாதுகாத்துட்டு வந்ததுன்னு சொல்லணும். ஆடை ஆபரண நிறுவனங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், வாசனா திரவியம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, இந்த தொழில்களில் ஈடுபட்டிருக்கிற உத்தியோகஸ்தர்களோ அல்லது தொழில் முனைவர்களுக்கோ இந்த மாதம் சிறப்பான பலன்களை உருவாக்கி கொடுக்கும்னு நம்ம நம்பலாம். கணவன் மனைவிக்குள்ளார எந்த ஒரு பிரச்சனைக்கும் இடம் இல்லை. மகிழ்ச்சியான சம்பவங்களோ மகிழ்ச்சியான விஷயங்களோ குடும்பத்துல இந்த மாதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. குழந்தைகளுடைய கல்வி அப்படின்னு வரும்போது குழந்தைகள்கிட்ட இருக்கிற தேக்க நிலை வந்து இந்த மாதம் விலகுன்னு சொல்லலாம். அவங்க ஆற்றலோட பல விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். குருவோட பார்வை அவங்களுக்கு இருக்கிறதுனால நீங்க அவங்களுடைய தேக ஆரோக்கியத்தை பற்றியோ அல்லது அவங்களுடைய படிப்பை பற்றியோ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது கண் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசா புத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசா புத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசா புத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருப்போரூர் முருகன், திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர், குலதெய்வ வழிபாடு, அமாவாசையில மூதாதையர்களை வழிபடுறது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை ஏற்படும்.